D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் எல்லாம் வல்ல அந்த கந்த கடவுளோட கருணை நிகழ்வுகளை நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னாலே, ஒரு தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னாலே அதை விட ஆனந்தம் எதுவும் கிடையாது. என்றென்றும் நீடித்திருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இறைவனுடைய அருள். அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பிரிவினர்கள். இந்த அசுரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதான ஒரு கஷ்டம். ஏன்னா இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, யாருக்கான ஒரு தீங்கிழைப்பாங்க. அந்த அசுரர்களுடைய வாழ்வு முடிந்துவிடும். யாரான தேடி வருவாங்க. யார் தருவாங்க? பகவான் வந்து அவர் அழிப்பதற்கு வருவார்கள். தேவர்கள் பாடு இன்னும் ரொம்ப மோசம். இந்த அசுரர்கள் ஏதான ஒரு தொந்தரவை தேவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கிறப்ப ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் பக்கத்தில் கிள்ளுவான். ஒரு முரட்டு பயலாக இருப்பான், கிள்ளிக்கிட்டே இருப்பான். இவன் அப்பப்போ நெளிவான், என்னைக்கான ஒரு நாள் சொல்லுவான். இதுபோல் நமக்கு நம்மையும் அறியாமல் சில தொந்தரவுகள் இந்த அசுரர்கள் மூலமாக தேவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இளையனார் வேலூர் அப்படின்னு ஒரு திருத்தலம். இந்த ஊர் பேரே இளையனார் வேலூர். இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லக்கூடிய மார்க்கத்தில் வாலாஜாபாத் அப்படின்னு ஒரு இடம் வரும், ஒரு ஜங்ஷன் வரும். நீங்கள் தாம்பரத்திலிருந்து காஞ்சிபுரம் போனால் கூட வாலாஜாபாத் வழியாக தான் போகணும். இந்த வாலாஜாபாத்லேருந்து சுமார் ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் இளையனார் வேலூர், இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. இளையனார் அப்படின்னா இளையவன். யார் இளையவன்? முருகப்பெருமான் இளையவன், மூத்தவன் விநாயகப் பெருமான். இளையனாருங்கிற வார்த்தை முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. வேலூர் அப்படின்னா வேலை குறிக்கக்கூடியது. வேல் இருக்கு பார்த்தீங்களா, முருகனுடைய ஆயுதமான வேலை குறிக்கக்கூடியது வேலூர். இந்த ஊரோட பேரே இளையனார் வேலூர்னா முருகனோடு வேல் தொடர்பான ஊர் அப்படின்னு நமக்கு புரியுது. இந்த திருத்தலத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு முருகப்பெருமான் திருக்காட்சி தருவர். தேவியர்கள் இல்லாமல் அந்த வடிவத்தை என்ன சொல்லுவோம்? பிரம்மசாஸ்தா வடிவம்னு சொல்லுவோம். அற்புதமான முருகப்பெருமான், மிகவும் பழமையான ஆலயம்.
இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் சந்நிதி தவிர இன்னொரு திருச்சந்நிதியில் ஒரு வேலானது காணப்படும். வேல் ஒன்று, வெறும் வேல் மட்டும் இருக்கும். முருகன் வழிபாடு அப்படின்னு சொன்னாலே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் வேலுக்குத்தான் பிரதான வழிபாடு நடந்திருக்கிறது. வேல் தான் பிரதான வழிபாடு. வேலை வணங்குவதே வேலை இல்லையா? சொல்லுவோம் இல்லையா, வேலை வணங்குறது தான் நமக்கு வேலை, வேல் தான் நமக்கு எல்லாமே. சில பாருங்கள், நீங்கள் ஒரு லாரியில் பாருங்கள், ஒரு காரில் பாருங்கள், நீங்கள் எங்கேயான ஹைவேல போகிறீங்க அப்படின்னா வெறும் வேல் மட்டும் இருக்கும், வெறும் வேல் மட்டும். அப்படின்னா என்ன? அந்த வேலானது நம்மை காக்கக்கூடியது. இப்போ நமக்கெல்லாம் வேல்னா என்ன தோணும்? ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிறுவன்னு வச்சுக்கோங்களேன், வேல்னா ஆயுதம்னு தோணும். ஆனால் முருகப்பெருமான் கையில் இருக்கிற அந்த ஆயுதமான வேல் நல்லவர்களை காக்கக்கூடியது, துஷ்டர்களை அழிக்கக்கூடியது. இப்போ துர்கா கிட்ட துர்காதேவி இருக்காங்க இல்லையா, கடவுள் துர்காதேவி பராசக்தி, அன்னை பராசக்தி, நிறைய ஆயுதங்கள் இருக்கும். எதற்காக அந்த ஆயுதங்கள்? அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக. நாம பயப்படக்கூடாது, அந்த ஆயுதங்கள் நம்மை காக்கக்கூடியவை. அதே போலதான் முருகன் கையில் இருக்கிற வேல். சேயாற்றங்கரை, இந்த பகுதியெல்லாம் சேயாற்றங்கரை அப்படிம்போம், சேயாறு அப்படிம்போம். இந்த சேயாற்றங்கரையில் ஒரு காலத்தில் ரெண்டு பக்கத்துலேயும், இந்த ஆற்றின் ரெண்டு கரைகள்லையும் பல முனிவர்கள் தவம் இருந்தார்கள். அந்த முனிவர்களில் ஒரு முனிவர் பேர் காஷ்யபர்னு பேர். இந்த காஷ்யபர் முனிவர் தவம் இருக்கின்ற போது, சேயாற்றங்கரையில் தவம் இருக்கின்ற போது இரண்டு அசுரர்கள், ஒருத்தன் பேர் மாகரன், ஒருத்தன் பேர் மலையன். மலையன்கிறவன் அண்ணன், மாகரன்கிறவன் தம்பி. இந்த ரெண்டு அசுரர்களும் இந்த இளையனார் வேலூர் அமைந்திருக்க பகுதி தான் செய்யாற்றங்கரைன்னு சொன்னேன். இங்க தவம் செய்து கொண்டிருந்த இந்த முனிவர்களையும் இந்த ரிஷிகளையும் தொந்தரவுபடுத்துறாங்க. இந்த காரியத்தை செய்ய விடாம தொந்தரவுபடுத்துறாங்க. அப்ப காஷ்யபர் என்ன பண்றார்? நேர கைலாயத்துக்கு போறார். பார்வதி பரமேஸ்வரன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே போயிட்டு காஷ்யபர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றார், ஒரு புகார் பண்றார். பகவானே, நான் செய்யாற்றங்கரையில் இந்த உலகத்தினுடைய நலனுக்காக யாகங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். ரெண்டு அசுரர்கள் வந்து ஒரே தொந்தரவு பண்றாங்க. மாகரன் ஒத்தன், மலையன் ஒத்தன். இவர்களை தாங்கள் அழித்தொழித்தால்தான் நான் நல்லது பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்றாராம், பராசக்தி ஒரு வேலை கொடுக்கிறார், பரமேஸ்வரன் ஒரு வாள் கொடுக்கிறார்.
ஒரு வாள் கொடுக்கிறார். முருகப்பெருமான் இந்த வேலை என்ன பண்றாராம், வீசி எறிகிறாராம். இந்த வேலை வீசி எறிகிறார். இந்த தவம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா, சேயாற்றங்கரையில் வேள்விச்சாலை காணப்படுகிறது அல்லவா, அந்த வேள்விச்சாலை பக்கத்தில் போய் அந்த வேலானது குத்திட்டு நிற்கிறது. அப்படி போய் நிற்கிறது. அப்படி வீசினாங்கன்னா குத்திட்டு நிற்கிறது. அந்த வேல் என்ன பண்றது, வேலை தாண்டி எந்த அசுரனாலும் உள்ள வர முடியல, எந்த அசுர கூட்டத்தாலும் உள்ள வர முடியல. இந்த வேலுங்கிறது அத்தனை பாதுகாப்பாக காணப்படுகிறது. வாள் கொடுத்தார் இல்லையா, அந்த வாள் கொண்டு மாகரனையும் மலையனையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்கிறார். மாகரன் வீழ்த்தப்பட்ட இடம் மாகரல் அப்படின்னு பேர். பக்கத்திலே இருக்கு மாகரல்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த மாகரல்ல இருக்கிற சிவபெருமானை வணங்கித்தான் இந்த ரெண்டு பேரும், ரெண்டு அசுரர்களும் எண்ணற்ற வரத்தை பெற்றிருக்கிறார்கள். எண்ணற்ற வரம் அந்த ஈஸ்வரன் கிட்டேருந்து தான் வாங்கினாங்க. ஒரு வரம் கிடைக்கிறது, ஒரு அருள் கிடைக்கிறது, நமக்கு ஒரு நல்லது கிடைக்கிறது அப்படின்னா அதை நல்லனவற்றுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். நம்மகிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணிடலாமா? அந்த அதிகாரத்தை கொண்டு நல்லவர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், துஷ்டர்களுக்கு எப்படி நம்ம தண்டனை தர முடியும், அதைத்தான் நம்ம பார்க்கணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த வரத்தை வச்சு அட்டகாசம் பண்ணினாங்க. அழிவு தேடி வந்தது. யார்? இந்த ரெண்டு அசுரர்களுக்கும் தேடி வந்தது. முருகப்பெருமான் அழிச்சு முடிச்சிட்டான், ரெண்டு பேரையும் முடிச்சிட்டான். அந்த யாகசாலையில் இருக்கக்கூடிய, வேள்விச்சாலையில் இருக்கக்கூடிய காஷ்யபர் உள்ளிட்ட அத்தனை முனிவர்களும் கொண்டாடுகிறார்கள். யார? முருகப்பெருமானை கொண்டாடுகிறார்கள். முருகப்பெருமான் மேலே அத்தனை ஒரு மதிப்பு, ஒரு பக்தி, ஒரு மரியாதை. அவர்கள் அத்தனை பேரும் முருகனுடைய நாமத்தை சொல்லி, ஆஹா, இங்கே நாங்கள் நடத்தின இந்த யாகத்திற்கு இது நாள் வரை இடையூறை கொடுத்து வந்த இரண்டு அசுரர்களையும் கொன்றுவிட்டாயே, சம்ஹாரம் செய்து விட்டாயே, இனி உலக நலனுக்காக எங்கால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படின்னு அந்த தேவர்கள் அத்தனை பேரும் நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த வீசினார் இல்லையா, வேலை வீசினார் இல்லையா, அந்த வேலு ஒரு இடத்துல நிலை கொண்டு நின்னுதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த யாகசாலைக்கு முன்னாடி எந்த அசுரனும் வரவிடாமல், எந்த அசுர கூட்டத்தையும் நெருங்க விடாமல் ஒரு கவசமாக இருந்து காத்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா. இன்னைக்கும் முருகப்பெருமான் இந்த ஊரில் வீசின அந்த வேல் இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. இளையனார் வேலூர் அப்படிங்கிற இந்த ஊரினுடைய பெயருக்கு காரணமே முருகப்பெருமான் எய்த இந்த வேல் தான். இந்த வேல் இன்றைக்கும் இந்த இடத்துல இருக்கு. இந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா முருகப்பெருமான் சந்நிதியை வழிபடலாம். அதே போல இந்த வேல் இருக்கக்கூடிய சந்நிதியையும் வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற வழிபாடுகள் இந்த ஆலயத்தில் இந்த வேலுக்கும் நடக்கிறது, இந்த வேலுக்கும் நடக்கிறது எல்லாமே.
சிவபெருமான் சொல்லுவாராம், பகவான் பரமேஸ்வரன் சொல்லுவான், இந்த வேலை நீ இங்கே வச்ச இல்லையா, வீசி இந்த இடத்துல நிலைக்குள்ள வச்ச இல்லையா, இந்த வேல் இதே இடத்துல இருக்கட்டும், இதே இடத்தில் நீயும் இருந்து கொண்டு இந்த பகுதி மக்களையும் உன்னை தரிசிக்க வருகின்றவர்களையும் நீ காப்பாற்றுவாயாக அப்படின்னு சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தார். அந்த காரணத்தினால இளையனார் வேலூருங்கிற இந்த திருத்தலத்தில் இன்றைக்கும் முருகப்பெருமான் தனது இன்னருளை வருகின்ற பக்தர்களுக்கு வழங்கி வருகிறார். இந்த இடத்துல வேலை நிலகொள்ள வச்சார்னு சொன்ன இல்லையா, அந்த வேலுனுடைய ஆழம் பூமியில் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு ஒரு தடவை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்களாம். அதனுடைய ஆழமானது போய்க்கொண்டே இருக்கிறதா. எத்தனையோ காலத்திற்கு முன்னால் ஏதோ ஒரு யுகத்தில் முருகப்பெருமான் எய்த வேலானது எப்படி இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா பல தொலைவுக்கு உள்ள போய் துளைத்து கொண்டு போய் அந்த வேல் இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. மயிலாடுதுறை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோவில் இருக்கும். வானமுட்டி பெருமாள் கோவில்னு பேர். அந்த ஊர் பேர் கோழிக்குத்தின்னு பேர். அந்த கோழிக்குத்தி போனீங்கன்னா அந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு அடி இருப்பார். அந்த பெருமாள் எதனால் ஆனவர் தெரியுமா? அத்தி மரத்தினால் ஆனவர். நீங்கள் எல்லா கோவிலில் பார்த்தா மூலவரை பார்த்தா சிலாரூபத்தில் பார்க்கலாம், உலோக ரூபத்தில் பார்க்கலாம். ஒரு மரத்தினாலான மூலவரை நீங்கள் எங்கேயான்னு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அபூர்வம். இந்த ஆலயத்தில் அத்தி மரத்தினால் ஆன வானமுட்டி பெருமாள்னே பேர். வானமுட்டின்னா வானத்தையே முட்டக்கூடியவர்னு அர்த்தம். அந்த பெருமாளுடைய அந்த அத்தி மரத்தினுடைய அடி எதுவரை போகிறதுன்னு ஒரு தடவை பார்த்துருக்காங்க ஆலய பணியாளர்கள், பார்த்துருக்காங்க, ஏதோ திருப்பணியும் போது பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த வேர் போய்கிட்டே இருக்கான், அதனுடைய அடி ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல இந்த இளையனார் வேலூர் திருத்தலத்தில் முருகப்பெருமான் எய்த அந்த வேல் இன்றைக்கும் அடிவரை போய்கொண்டிருக்கிறதாம். முருகப்பெருமான் இன்றைக்கும் தனது தந்தையிட்ட உத்தரவு காரணமாக இதே திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் இன்றைக்கும் அருளிக் கொண்டிருக்கிறார். இளையனார் வேலூர் இந்த ஊர் பேரு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகனுக்கு ஒரு திருவிழா அப்படின்னா எந்த அளவுக்கு முருகனை கொண்டாடுகிறார்களோ அந்த அளவுக்கு இந்த வேலையும் கொண்டாடுவார்கள். முருக பக்தர்கள் அத்தனை பேரும் ஒன்றை நினைவில் வச்சிருக்கணும். நமக்கு வேல்தான் பிரதானம். அந்த முருகனுடைய அம்சமான வேல்தான் பிரதானம். எப்படி ஒரு சிவாலயத்தில் ஒரு சிவனுக்கு கொடுக்கின்ற பிரதான முக்கியத்துவம் அவருடைய வாகனமான நந்திக்கும் கொடுக்கப்படுகிறது. ஒரு முருகனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு முக்கியத்துவம் அவரது வாகனமான மயிலுக்கும் கொடுக்கப்படுகிறது.
பெருமாளுக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் அவரது வாகனமான கருடனுக்கும் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, வாகனங்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் ஏந்தி இருக்கின்ற ஆயுதங்களுக்கும் அவற்றை நாம் கொடுக்க வேண்டும். திருமாலோட சக்கராயுதம் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, எதிரிகளை சம்ஹாரம் செய்யக்கூடியது, நல்லவர்களை காப்பாற்றக்கூடியது சக்கராயுதம். அதே போலத்தான் இந்த வேலும் நல்லவர்களை காப்பாற்றக்கூடியது, நாசக்காரர்களை, சதித்திட்டம் தீட்டுபவர்களை, அவர்களையெல்லாம் நாசம் செய்யக்கூடியது அதே வேல். அதனால தான் இந்த ஆலயத்தில் இளையனார் வேலூருங்கிற அந்த பேரே இன்றைக்கும் நிலைத்து காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வருகின்ற பக்தர்கள் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து, அந்த வேலுக்கு அலங்காரம் செய்து, அந்த வேலுக்கு சகலவிதமான வழிபாடுகளையும் செய்து, அந்த வேல் காலம் முழுக்க தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்கிறார்கள். நமது மனதில் இருக்கிற துஷ்ட குணங்கள் தான் நம்ம இன்னைக்கு அசுரன்னு நினைக்கணும். இன்னைக்கு தான் அசுரன் நினைக்கணும். நம்மகிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் பார்த்தீங்களா, அகந்தை, மமகாரம், செருக்கு, இதான் அசுரன். எப்படி முருகப்பெருமான் அசுரர்களை சம்ஹாரம் செய்தாரோ அதே போல் அந்த முருகப்பெருமான் கிட்ட நாம என்ன இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, எங்கிட்ட இருக்கக்கூட அசுர குணங்களை நீ சம்ஹாரம் செய் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினாலே முருகப்பெருமான் நமக்கு அருளி வாழ்வானது மேலும் மேலும் சிறந்து விளங்கும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.